அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்டய வகுப்பு தொல்காப்பியம் பொருளதிகாரம் தொடங்க இருக்கின்றார்கள். ஏற்கனவே எழுத்து சொல் முடி முடிவு பெற்று மிக அற்புதமாக வகுப்புகள் சென்றன. இனி அடுத்தது தொல்காப்பியத்தின் பொருளதிகாரம். எழுத்து சொல் அப்படிங்கிற இலக்கணம் வந்து நமக்கு ஒரு மொழியினுடைய சிறப்பை எடுத்து சொல்லக்கூடியதாக, மொழியை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரம் என்பது வாழ்க்கையை கற்றுத்தரக்கூடியது. ஒரு அருமையான ஒரு இலக்கண நூல், நமக்கு கிடைத்த முதல் இலக்கண நூல். இது ஒவ்வொரு தமிழர்களும் படிக்க வேண்டிய நூலாக இருக்கின்றது. எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் மொழியை கையாளுவதற்கான விதிமுறைகளை சிறப்பாக எடுத்துரைத்தன. வாழ்க்கை எப்படி சங்ககால மக்கள் வாழ்ந்தார்கள், அவர்கள் எவ்வாறெல்லாம் ஆஹ் அவங்களுடைய ஆளுமை எப்படி இருந்தது, இதையெல்லாம் மிகச் சிறப்பாக நமக்கு எடுத்துரைப்பதாக தொல்காப்பிய பொருளதிகாரம் இருக்கின்றது. பொருள் என்பது வாழ்க்கை பொருள். இந்த வாழ்க்கை பொருள், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இன்றும் நாம் அப்படியே தொடர்பு நாம் அதை கடைபிடிப்பதாக அமைந்திருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்துல ஒன்பது இயல்கள், எல்லா அஹ் அதிகாரத்திலையும் ஒன்பது இயல்கள் இருக்கிறது. எல்லா வாழ்க்கை எடுத்து அகத்தினை அக வாழ்க்கை எப்படி, புற வாழ்க்கை எப்படி, காதல் வாழ்க்கை எப்படி, காதலுக்கு பிறகு திருமண வாழ்க்கை அவர்களுக்கு எப்படி இருந்தது, இந்த எல்லாம் இது செய்யுளியல், அதுல உவமையியல், செய்யுளியல்ங்கிறது செய்யுளுக்குரிய இலக்கணம், உவமையியல், புறத்திணையியல்ல கூட வந்து ஒரு வெறும் போரை மட்டும் சொல்லாம பாடான் திணை கொண்டு வந்து மனிதனுடைய ஆளுமை திறன் என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. பெருமையும் உரனும் ஆடும் என என்று சொல்வது தொல்காப்பியத்துல ஆண்களுக்கு எப்படி பெருமை, புகழ், சிறப்பு, உரன், வலிமையும் அறிவும் ரெண்டையும் குறிக்குது. எல்லாம் அது ஆண்பாளுக்குரியதாக இருக்கின்றது அப்படி சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் மிகச் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ வேண்டும் என்கின்ற வகையில முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய வகையில அந்த பொருளதிகாரம் அமைந்திருக்கிறதை பார்க்கின்றோம். மரபியல் முழுக்க அறிவியல். எல்லாம் என்ன, ஒவ்வொரு நிலத்தில் என்னென்ன பறவைகள் இருந்தது, என்னென்ன விலங்குகள் இருந்தன, மக்கள் எப்படி உணவு உண்டார்கள், விவசாயம், வாணிபம் எப்படி செய்தார்கள், இப்படி எல்லா தகவல்களையும் நமக்கு பதிவு செய்திருக்கிறது தொல்காப்பியம். கீழடி அகழாய்வு, கல்வெட்டு ஆய்வுகள், இப்படி நாம் தேடி தேடி நம்மளுடைய தொன்மையை, நம் மொழியினுடைய தொன்மையையும் நம் தமிழ் மக்களுடைய மிக பழமையான வாழ்வையும் நாம் அறிந்து கொள்கின்றோம். மிகச் சிறப்பான அதற்கு ஒரு ஆவணமாக பதிவு செய்து வைத்திருக்கிறார் தொல்காப்பியர். அதனால இந்த தொல்காப்பியம் பொருளதிகாரம் என்பது ஒவ்வொரு தமிழரும் பெருமையோடு அதை பார்க்கணும், படிக்கணும், மீண்டும் மீண்டும் அதை பற்றிய தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவலோடு இருக்கணும். இந்த வாகை தமிழ்ச்சங்கம் மிகப்பெரிய வாய்ப்பை அதற்கு ஏற்படுத்தி கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு பொருளதிகாரத்தை, தொல்காப்பியம் நம்மளுடைய தமிழ் முதல் இலக்கண நூலாக இருக்கின்ற முதல் நூல், அது இலக்கண நூல். அதில் பொருள் இலக்கணம் எவ்வாறு சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள ஆவலோடு எல்லோரும் வாருங்கள். மிகச் சிறப்பாக வகுப்பு அமையும். அனைவரும் தொல்காப்பியரும், தொல்காப்பியரை படிக்காத தமிழர்கள் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு தொல்காப்பியம் மிகச்சிறந்த வாழ்வியல் இலக்கணத்தை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பொருளதிகாரத்தை படிப்பதற்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காக நாம் மகிழ்ந்து எல்லோரும் நன்றி கூறி இணைந்து படிப்போம். மிகச் சிறப்பாக படித்து தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.